Director JPR, cameraman Nashville Prabhu, எங்க வேற ஸ்டில் எங்க விவேக், விவேக், விவேக் தான் ஸ்டில் போட்டோகிராஃபர். அவரும் கேமரா பண்ணுவாரு. செகண்ட் கேமரா ஃபுல்லா அவர் தான் யூனிட். ஏன்னா ஃபர்ஸ்ட் கேமரா, செகண்ட் கேமரா நிறைய வேலைகள் இருக்கு. அசோசியேட்டா என்னுடைய நண்பர், என்னுடைய காலேஜ் ஜூனியர், அவர் வந்து டாம்பாலேருந்து புளோரிடாலேருந்து வந்திருக்காரு, எட்வர்ட் ஜெயராஜ். அவர் வந்து இந்த படத்துல அசோசியேட்டா ஒர்க் பண்ண போறாரு. அதே மாதிரி ராஜசேகர், இவர் வந்து பாரதிராஜாட்ட ரத்னகுமார்ட்டெல்லாம் அசிஸ்டண்டா இருந்தவர். நான் கிழக்கு சீமை நடிக்கும் போதே என்கிட்ட வந்து வசனம் சொல்லி கொடுத்தவர். அவர் வந்து இப்ப பர்மிங்ஹாம் யூனிவர்சிட்டியில சயின்டிஸ்டா இருக்காரு. ஸோ அவர் என்னுடைய நெருங்கிய நண்பர். யாரெல்லாம் சினிமாவுக்கு நாலேஜ் உள்ளவங்க, தெரிஞ்சவங்கெல்லாம் இந்த படத்துல யூஸ் பண்ணணும், இங்க இருக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் லோக்கல் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் கூப்பிட்டுருக்கேன். நான் கூப்பிட்டா இந்தியால இருந்து யாருன்னா வருவாங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு அமையட்டுமே அப்படிங்கிறதுக்காக கூப்பிட்டுருக்கேன்.